ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரத்துக்கான காய்கறிகள் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து மழை காலம் வந்து தொடங்கியாச்சு கேரளாவில். நிறைய வாங்கிட்டு வந்து வச்சாலும் வந்து கெட்டுரும் இல்லையா, அதனால் வந்து கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் கேரட்டு அரை கிலோவும் பீன்ஸ் கொஞ்சமாகவும் வாங்கிட்டு வந்தாங்க. கேரட் வந்து பாப்பா வந்து சும்மாவே சாப்பிடுவா. கழுவி கட் பண்ணி கொடுத்தோம்னா அவள் அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்குவா. மாம்பழ சீசன் வந்து தொடங்கியாச்சு இல்லையா, மாம்பழம் சாப்பிடாம இருந்தால் எப்படி? நாங்கள் வந்து ஆல்ரெடி 2 பழத்தை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் 2 தான் மிச்சம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க அந்த அண்ணா. அப்புறம் இந்த நீட்டமாக இருக்கிற கத்திரிக்காய் வயலட் கலரில் இருக்கும் இல்லையா, இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் செஞ்சோம்னா. இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து மழை பெய்யறதால எல்லாமே வந்து கொஞ்சம் கெடுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் நான் வெளியில் கொஞ்சம் நேரமாக நடந்துட்டு இருந்தேன்னா அப்போ வந்து வீட்டு ஓனர் தேங்காய் கீழே விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இங்கே வந்து தேங்காய் கடையில் வாங்கினோம்னா எடை போட்டு தான் தருவாங்க, கிலோ கணக்கில் தான். இந்த தேங்காய் வந்து உள்ளே பெருசாக இருக்கும் ரொம்பவே. அவர் வந்து கொடுத்தாரு. சரி நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.